நமஸ்காரம். நம்முடைய குடும்பத்திலேயே பொது நலத்துக்காக உழைப்பவர், ஏன் அந்த காலத்திலேயே சுதந்திர போராட்ட வீரர், இந்த காலத்தில் சமுதாயத்துக்கு, நாட்டு நலனுக்காக, சம்பிரதாயத்துக்காக என்று உழைப்பவர்கள், அதற்காக குரல் கொடுப்பவர்கள், இப்படி பலரும் இருப்பார்கள். நமக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் எத்தனையோ ஆயிரம் பேர். அவர்களுடைய குடும்பத்தவர்களெல்லாம் அவர்களை என்ன என்று எடுத்துக்கொள்வார்கள். அதை நாமும் சிந்தித்து பார்த்து பாராட்ட வேண்டும், அப்படி இருக்க வேணும்னு நினைக்க வேண்டும், ஆசைப்பட வேண்டும். தர்மபுத்திரர் யுதிஷ்டிரர் பஞ்சபாண்டவர்களில் அண்ணன், எப்போதும் தர்மத்துக்காகவே வாழ்ந்தவர். சில சமயங்களில் பாரதத்தை படித்து பார்க்கும்போது அவருடைய தம்பிகளோடும் திரௌபதியோடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் தண்டனையே கொடுக்கக்கூடாது என்கிறார். என்ன கேட்டாலும் சரி, துரியோதனன் பெற்றுக்கொண்டு போகட்டும் என்கிறார். திரௌபதி பட்ட அவமானத்துக்கு பழி தீர்க்கவே தேவையில்லை, அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம் என்று பேசுவார். இந்த விஷயங்களெல்லாம் கண்ணனே இருந்து கேட்டு நீ பேசுவது தப்புன்னு சொல்லுகிற அளவுக்கு போயிருக்கிறது. தம்பிகளுக்கு கோபம் வருமா இல்லையா? இத்தனையும் அர்ஜுனனும் பீமசேனனும் வீரத்தில் குறைந்தவர்களா? இருந்தாலும் அண்ணன் தர்ம மார்க்கத்துக்கு பேசுகிறார். அவர் பேசுவது தர்மமா இல்லையா, அதுதான் கேள்வி. அது தர்மம்னு தெரிந்தால் ஒத்துக்கொண்டாக வேண்டும். இல்லையே இதுவும் தர்மமாக இருக்கிறதே என்று தோன்றினால் அதை எடுத்து சொல்லலாம். அவ்வளவுதான் செய்ய முடியுமே தவிர நீர் என்ன பேசுவது என்று அவரோடு போராட முடியாது, அவமானப்படுத்தக்கூடாது. அது எவ்வளவோ தர்ம சங்கடம், அப்படி நடப்பதே கஷ்டம். குடும்பத்தவர் ரொம்ப நேர்மையாக இருக்கிறார், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அதனால் இந்த காலத்தில் சில சண்டை பூசல்கள் ஏற்படுகின்றன, தாங்க முடியவில்லை, பல இன்னல்களை சந்திக்க வேண்டியுள்ளது. இதெல்லாம் நமக்கு எதற்கு என்று கண்டிப்பாக அவர்களுக்கு தோன்றலாம். அதற்குத்தான் சொன்னேன், மகாபாரதத்தில் தம்பிகளுக்கெல்லாம் அப்படி தோன்றி பேசியுள்ளார்கள், வாதமும் செய்திருக்கிறார்கள். ஆனால் கடைசியில் அவர் செய்தது சரின்னு ஒத்துக்கொண்டு ஒத்துழைத்திருக்கிறார்கள்.
இதில் ஆச்சரியம், சண்டை வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த யுதிஷ்டிரர் சண்டை களத்துக்கு குருக்ஷேத்திரத்துக்கு வந்த பின்னால் சந்தேகமே படவில்லை. ஆமாம், சண்டைதான் என்று விட்டார். சண்டை வேணும் வேணும்னு போராடத் துடித்த அர்ஜுனன் போர்க்களத்துக்கு வந்தவுடன் இல்லை, நான் சண்டை போடவில்லை, கண்ணா என்னை விட்டுவிடுன்னு கெஞ்சினார். அவரை சண்டை போட வைக்கத்தான் பகவத்கீதை உபதேசம். எப்படி களம் மாறிவிட்டது பாருங்கள். இப்படி ஓரிடம் அல்ல, ரெண்டு இடங்கள் அல்ல, புராணங்களிலேயே பல இடங்களை சொல்லலாம். ஹரிச்சந்திரன் உண்மைதான் பேசுவேன், மருந்துக்கும் பொய் சொல்ல மாட்டேன் என்றிருந்து குடும்பத்தை இழந்தார். கடைசி தன்னுடைய மகன், மனைவி இவர்களை காப்பாற்றவே அவ்வளவு கஷ்டப்பட்டார். அவர்களுக்கு எவ்வளவு கோபம் வராது. அப்படி நடந்ததான்னு பார்த்தால் அவர்களும் தர்ம சிந்தனையோடு தான் நடந்தார்கள். ஹரிச்சந்திரனுடைய மனைவியும் அவரிடத்தில் எத்தனையோ பேசியிருக்கிறாள். நாம் ஏதோ ஹரிச்சந்திரன் உண்மை சத்தியவான் என்று பேசுகிறோமே தவிர கொஞ்சம் ஆழமாக அங்க நடந்திருக்கும் உரையாடல்களை எல்லாம் படித்து பார்த்தால்தான், ஓ இப்படியெல்லாமும் புராண காலத்தில் நடந்திருக்கிறது, நியாயங்களை எடுத்து சொல்லி இருக்கிறார்கள், அதற்கப்புறம் பேசி ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பதே நமக்கு புரியும். சரி, இதெல்லாம் புராண காலம், இது காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து நாற்பத்தி ஏழு வரை பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு, இதில் எத்தனை சுதந்திர போராட்ட வீரர்கள் எவ்வளவு இன்னல்களை சந்தித்திருப்பார்கள். அதுபோல இன்னைக்கு இருப்பவர்களும் நல்லதை எடுத்து சொல்ல வேண்டும் என்று எத்தனை இன்னல்கள் இருக்கும். அவர்களுடைய குடும்பத்தவர்கள் என்ன நினைப்பார்கள்? திடீரென்று அவர்களை கூட குற்றம் சொல்லிவிடலாம். அதெல்லாம் தாண்டித்தான் அவர்கள் ஒத்துழைக்கிறார்கள். அப்படித்தான் பாரதம், அப்படித்தான் ராமாயணம், நம்முடைய சுதந்திர போராட்டமும் அப்படித்தான், இன்று நடக்கும் பல போராட்டங்களும் அப்படித்தான். பொதுக்காரியம்னு ஈடுபட வந்தாலே பல விஷயங்களை விட்டு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அப்படியே குடும்பத்தின் சௌகரியத்தை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட குடும்பத்தவர்கள் யார் அப்படி சுதந்திரத்துக்கு போராடினார்களோ அவர்களை பாராட்ட வேண்டும் என்றால் அவர்களை விட குடும்பத்தவர்களை பாராட்ட வேண்டும். அவர்கள் விட்டு கொடுத்து ஒத்துழைக்குமே தான் இது சாதிக்கவே முடிந்தது. இப்படி பலரும் இருக்கிறார்கள், நம்ம குடும்பத்திலும் இருக்கலாம்.
அவ்வப்போது பேசி புராணங்களில் என்ன நடந்திருக்கிறது என்பதை எடுத்து சொல்லி இது தர்மந்தான்கிறதை புரிந்து கொண்டு விட்டால் அப்பதான் அந்த ஒத்துழைப்பும் கிடைக்கும். பலரும் ஒத்துழைப்பார்கள். அதுதான் இந்த பாரத தேசத்துக்கே உண்டான பெருமை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.